Next photo.
Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்குள்ள சில கேள்விகள் இருக்குது, மக்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்குது, நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஆனால் டிவியை திறந்தாலே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஏன் கரூருக்கு இன்னும் செல்லவில்லை, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எங்கே, நிர்மல்குமார் அவர்கள் எங்கே, இந்த நிர்வாகி இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் எல்லாம் எங்கே, தமிழக வெற்றி கழகம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க போய் ஏன் மக்களை இன்னும் சந்திக்காமல் இருக்காங்க, நிர்வாகி யாருன்னா போய் பார்த்துருக்கலாமே, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் தான் எல்லா நியூஸ் சேனல்லையும் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லா கட்சிக்காரங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. சில பல பேர் பார்த்தீங்கன்னா உண்மையான கருத்துக்களை பற்றி வெளியே கொண்டு வராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருந்துக்கிட்டு விஜய் அவர்கள் வரல, விஜய் அவர்கள் வரலன்னு சொல்லி விஜய் அண்ணனே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா உத்து கவனிச்ச சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த விஷயத்தை நான் கொஞ்சம் விளக்கணும்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கரூர் மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட முடிஞ்சு ஒரு 7-8 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போது அந்த ஊர்லேயும் சரி, நம்ம தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் சரி, அந்த விஷயத்தை நினச்சி ரொம்ப ரொம்ப சோகமான சுச்சுவேஷனில் தான் இருக்கும். நைட் ஆனாலும் சரி பகலானாலும் சரி, எப்படி இருந்த தமிழக வெற்றி கழகம் இப்போ எப்படி இருக்குது? இந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அடுத்த பிரச்சாரம், சுற்றுப்பயணம் பிரச்சாரம் முடிச்சு அடுத்த சனிக்கிழமைக்கு நம்ம போகிறதுக்கான வெயிட்டிங்கில் இருக்கிற டைம் இது. ஸோ இந்த நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் எல்லாருமே இந்த சோஷியல் மீடியாவில் வர விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு, ஸோ இது அடுத்தது தமிழக வெற்றி கழகம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, இனிமேல் அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம தோழர்கள்கிட்டலாம் பேசிக்கிட்டு நிஜமாலே வருத்தத்தை தான் இருக்கும். சரி, நியூஸ் சேனல் வச்சு பார்ப்போம் இது எந்த அளவுக்கு மூவ் பண்ணுதுன்ட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் ஸ்டடி பண்ணும்போது நிறைய பேரோட இன்டர்வியூஸ், நிறைய சேனலில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இது எல்லாமே ஸ்டடி பண்ணேன். ஸோ ஸ்டடி பண்ணோன்னே எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது, நிஜமாக இது மக்கள்கிட்ட இருக்கான்னு தெரியல. ஸோ நம்ம மூலியமாக இதை ஷேர் பண்ணுவோம், அவங்ககிட்ட கேட்போம், அப்படி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துவீங்களே. ஸோ அதனால் என்னோட பார்வையில் இருக்கிற விஷயத்த கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நிறைய இன்டர்வியூவில் இதை பற்றி பேசினாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து வச்ச நிறைய வாதங்கள் இருக்குது. அதாவது நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்டோம், அதெல்லாமே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கேட்டதுக்கு எதுவுமே ஒரு சரியான பதில் எதுவுமே வரல, எல்லாமே ரிஜெக்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஜாமீன் கேட்டிருந்தோம், அதுவும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. CBI விசாரணை கேட்டோம், அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு எல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னே வருது. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? ஸோ தலைமை சைட்லேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு இது வரைக்கும் வரல, வந்தால் தான் தெரியும் நம்மளோட அடுத்த மூவ் என்னவா இருக்க போகுதுன்றது. ஸோ எனக்குள்ளே இருக்கிற ஒரு கேள்வி தான், கரூரில் அந்த இடத்துல அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு பர்மிஷன் கொடுத்த அந்த லொக்கேஷனில் ஏகப்பட்ட ஜனங்கள் வந்திருந்தாங்க. நிறைய பேர் விஜய் அண்ணனை பார்க்க வந்திருந்தாங்க. விஜய் அண்ணன் பேச்சுகள்லையும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கட் பண்ணி கட் பண்ணி தான் பேசினேன். காரணம் அங்கிருந்த சுச்சுவேஷன் எல்லாம் இருந்து அவரே தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்து கொடுத்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ என் பார்வையில் இது ஒரு பக்காவாக ஒரு ட்ராப் மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு சைடு பார்த்தா ஓகே, ஒருவேளை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோமா அப்படின்ற ஒரு தாட்டும் இருந்தது. ஸோ உட்காந்து நல்லா கவனிச்சேன். ஏன்னா நான் தளபதி விஜயனோட மக்கள் இயக்கம் ரசிகர் மன்றத்துலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். தமிழக வெற்றி கழகமாக மாறினதுலேருந்து வில்லிவாக்கத்துக்கு ஒரு பகுதி செயலாளராக இருந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். முதல் மாநாடுலேருந்து இப்போ முடிஞ்ச ரெண்டாவது மாநாடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் என்ன நிகழ்ச்சி பண்ணாலும், அதாவது எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நம்ம பட்னி தினத்துக்கு எல்லா வட்டத்திலும் சாப்பாடு போடுவோம், மாநாடுக்கு எத்தனை பேரை கூட்டிகிட்டு போகிறோம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா நம்ம தான் அரேஞ்ச் பண்ணுவோம். ஸோ எப்போவுமே எனக்கு ஒரு 2-3 பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அதாவது வில்லிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் 2-3 பேர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி IS ரிப்போர்ட்லேருந்து கூப்பிடுறோம், உளவுத்துறை அதாவது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லேருந்து கூப்பிடுறோம், நாங்கள் ரிப்போர்ட் கொடுக்கணும், உங்கள் சைட்லேருந்து எத்தனை பேர் வராங்க, மாநாடுக்கு எத்தனை பேர் போகிறாங்க, எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள், எத்தனை வண்டி போகுது, எத்தனை பஸ்ஸு போகுது, எத்தனை பேர் காரில் போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த பட்னி தினத்துக்கு சாப்பாடு போட்டிங்களா, எந்தெந்த வட்டத்தில் போட்டிங்க, அந்த வட்ட செயலாளர் பேர் என்ன, எத்தனை நிர்வாகி இருக்காங்க, அவங்க வீடு எங்கே இருக்குது, நம்ம என்ன தொழில் பண்ணுறோம், நம்மளோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கும். எல்லாமே அவங்க வாங்கிடுவாங்க. கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஸோ எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி கேட்பாங்க. எங்கள் ஏரியா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டீட்டெயில், எங்கள் மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுறாரு, அவரோட தொழில் என்ன, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் இதுக்கு முன்னாடி, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கலெக்ட் பண்ணுவாங்க. என்கிட்ட என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதே கேள்விகள் பார்த்தீங்கன்னா எங்கள் வட்ட நிர்வாகிகிட்டையும் கேட்பாங்க. இது எங்களுக்கு புதுசாக இருந்தது. ஆனால் நம்ம இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. ஸோ நமக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது நம்ம லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரங்கிட்ட கேட்கும்போது ஆமாம் இது ரிப்போர்ட் எடுத்து அவங்க கொடுக்கணும், கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்வாங்க. ஸோ நம்ம கிட்ட அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அவ்வளோ விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு நம்ம ஏரியாவில் இந்த வண்டி தான் இங்கே மாநாடு கிளம்புது, இந்த வண்டியில் இத்தனை பேர் தான் இருக்காங்க, அந்த மெம்பர்ஸ் இவங்க தான் இருக்காங்க, இவர் தான் கூட்டிகிட்டு போகிறான்ற பக்கா டீட்டெயில் கலெக்ட் பண்ணுற இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு விஜய் அண்ணா வரும்போது கலெக்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், பக்கா லைவ் நாமக்கல்லேருந்து அவர் வரும்போதுலேருந்து சரி, ஏர்போர்ட்லேருந்து அவர் வரும்போதும் சரி, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் எல்லா சேனல்லையும் பார்க்குறோம். அவர் இங்கே பனையூர்லேருந்து வீட்டிலேருந்து வண்டியில் கிளம்பும் போதுலேருந்து விஜய் அவர்கள் புறப்பட்டார்னு வருது. அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது, பனையூர் அவர் வீட்டு வெளியே எத்தனை பேர் இருக்காங்க, இந்த மாதிரி திருச்சி ஏர்போர்ட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அவர் நாமக்கல் வந்தோன்னா அங்கே எத்தனை பேர் இருக்காங்க, அங்கேருந்து அவர் நேராக கரூர் வரும்போது அவரை சுற்றி எத்தனை வண்டிகள் வருது, எத்தனை பேர் அவர் சூழ்ந்து வராங்கன்றதெல்லாம் தெளிவாக லைவ்ல இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, 10,000 பேர் தான் இவங்க லெட்டர் பேட்டில் எழுதி கொடுத்தாங்க, ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துச்சு. ஸோ 500 போலீஸ் தான் போட்டிருந்தோம். ஏன்னா நான் பார்க்கும்போது 100 சில்ட்ரன்ற மாதிரி ரிப்போர்ட்டில் பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ எவ்வளோன்ற தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் தெரியப்படுத்தேன். அவங்க சொன்ன ரிப்போர்ட் பிரகாரம் 500 பேர் தான் போட்டிருந்தோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ ரிப்போர்ட்ஸ் எடுக்கிற இந்த காவல்துறையும் இந்த உளவுத்துறையும் இந்த அரசாங்கமும் கரூருக்கு அவர் வரும்போது இவ்வளோ பேர் வராங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நிறைய கோவில் திருவிழாக்கள், இந்த கும்பமேளாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் கூட ஒரு கோவில் திருவிழா போகும்போது ஒரு ஏரியா இருக்குது, அதாவது ஒரு ரைட்டு லெஃப்ட்டு போகுதுன்னு வைங்களேன். லெஃப்ட் சைடு போனால் அந்த சைட்லேருந்து பார்த்தா அந்த கோயிலெலாம் இந்த பட்டாசு வெடிக்கட்டுன்னுவாங்க கேரளா சைடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த தீப்பந்தம்லாம் மேலே ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அதை கிட்ட இருந்து பார்க்கணும்னா லெஃப்ட் சைடு போகணும். ஸோ லெஃப்ட் சைடு ஃபுல்லானா அந்த போலீஸ்காரங்க பேரிகேடை வச்சு மறைச்சிருவாங்க. திருச்சூர் புறம் சொல்லுவாங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கூகுள் பண்ணால் தெரியும். ஸோ போன மே மாதம் நான் போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் லெஃப்ட் போனால் தான் நல்லா தெரியும் எல்லாருமே சொன்னாங்கன்னா லெஃப்ட் போகலான்னு ட்ரை பண்ணும்போது போலீஸ்காரங்க விடலை. என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த சைடு வந்து ஃபுல்லாகிடுச்சு, அதனால் நாங்கள் லாக் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே அங்கே மனிதருக்கு அதாவது மெம்பர்ஸை உள்ளே விட்டோம்னா கூட்ட நெரிசல் ஏற்படும், மூச்சு திணறும், ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் நிற்க வேண்டியதாக இருக்கும், அதனால் இது ஃபுல்லு, நீங்கள் லெஃப்ட் சைடில் போங்க அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க, ரைட்டு லெஃப்ட் ரெண்டு சைடு இருக்குது, ஒரு சைடு ஃபுல்லானா பேரிகேட் போட்டு மறைச்சிறாங்க. நிறைய லட்சக்கணக்கில் மக்கள் வருவாங்க அந்த ஃபெஸ்டிவல் பார்க்குறதுக்கு, நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வருவாங்க. கும்பமேளால கூட பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க போகும்போது சபரிமலை கூட நீங்கள் பாருங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபுல்லாகிடுச்சுன்னா பேரிகேட் போட்டு மறைச்சிருவாங்க. ஸோ காரணம் என்னன்னா அதுக்கு மேலே போனால் கூட்ட நெரிசல் ஏற்படும் சொல்லி காவல்துறை அப்படி தான் வேலை செய்கிறாங்க, அப்படி தான் செய்யணும். ஸோ அப்படி இருக்கிற காவல்துறை, நம்ம கட்சி தலைவர் வராரு, அவருக்கு என்ன மாசு இருக்குன்னு தெரியும், அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியும், ஸோ அவரோட வண்டி எங்கேருந்து வருதுன்னு தெரியும். லாஸ்ட் 2 வாரமும் இவங்க பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்தும் இவ்வளோ மக்கள் வரும்போது பேரிகார்டை போட்டு மறைக்காம பேரிகார்டை திறந்து ஆம்புலன்ஸை உள்ள விட தெரியுதுல உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கூட்டம் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சு அந்த ஆம்புலன்ஸையும் உள்ள விடுறாங்க. அவ்வளோ விஷயம் பண்ணுற காவல்துறைக்கு இது தெரியாதா? ஸோ இப்போதாங்க ஒரு சந்தேகம், மிகப்பெரிய சந்தேகம். ஒரு ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் கூட அவங்க பேசும்போது கவனித்தேன், சிபிஐ விசாரணை நம்ம கேட்கும்போது அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காரணம் என்ன? ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு தாட் என்னன்னா, சிபிஐ விசாரணை போச்சுன்னா யார் தப்பு பண்ணுறான்றது வெளியே தெரிஞ்சிடும். ஸோ காவல்துறை ஒழுங்காக இதில் ஒர்க் பண்ணுறதுலேருந்து தெள்ளன் தெளிவாக தெரிஞ்சிடும், அவங்கள சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதுக்குள்ளே யார் யார் இருக்கா? தமிழக அரசை சார்ந்த யாருன்னா இருக்காங்களா? அங்கே இருக்கிற அமைச்சர், முன்னாள் அமைச்சர் யார் யார் இதில் ஈடுபட்டிருக்கா? இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் முதல் கொண்டு எல்லாருமே மாட்டுவாங்க. ஸோ அதனால் சிபிஐக்கு போயிடுச்சுன்னா தெள்ளன் தெளிவாக தமிழக மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ சொல்கிறேன், இப்போ இந்த நீதிபதி சைட்லேருந்து எல்லாருமே கேஸ் எல்லாருமே ஃபைல் பண்ணாங்களே, ஏன் கரூரில் இருக்கிற மக்கள்கிட்ட இந்த கேஸ் ஃபைல் பண்ணி இந்த கேஸை பற்றி யாரும் விசாரிக்கவே இல்லை? அந்த கூட்டத்துக்கு வந்து நிறைய கடைகள் இருக்குல்ல, இப்போ யூடியூப்ல நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, விஜய் அவர்கள் மேலே தப்பு இல்லை, அவர் வந்தார், அவர் கொடுத்த இடத்துல நின்னாரு, அவர் கொடுத்த இடத்துல நின்று பேசினாரு, அவர் சொன்ன மாதிரி கிளம்பிட்டாரு. ஸோ உள்ள பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? விஜய் அவர்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது, இது தமிழக அரசோட வேலை, காவல்துறையோட வேலை. அவங்க கொடுத்த பர்மிஷனுக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்போ யார் இந்த பர்மிஷனை யார் கொண்டு போறா? இந்த பர்மிஷனுக்கு யார் அந்த இடத்த வந்து சேவ் பண்ணி மக்களை நிற்க வைக்கணும்? யாரோட வேலை இது? அப்போ எதுக்கு நாங்கள் பர்மிஷன் வாங்க? நாங்களே பார்த்து போனால் எதுக்கு காவல்துறைக்கு நாங்கள் லெட்டர் கொடுக்கணும்? இத்தனை நிர்வாகிகளை அப்பாயின்மெண்ட் பண்ணணும், எதுக்கு நாங்கள் இந்த மாதிரி பண்ணணும்? எங்களுக்கு அவசியமே இல்லையே. எங்கள் நிர்வாகிகளே வாங்கப்பா, யூனிஃபார்ம் போட்டு எல்லாரும் வாங்கப்பான்னு சொல்லி அந்த வண்டியை சுற்றி எங்கள் ஆளுங்களே நிற்க வச்சு நாங்கள் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 5 நிமிஷம் ஆகுமா சொல்லுங்க பார்ப்போம். காவல்துறை மேலே நம்பிக்கை கொடுத்து தான் நாங்கள் பர்மிஷன் கொடுத்து இவ்வளோ இடத்த கேட்குறோம். நாங்கள் கொடுத்த 2-3 இடம் அவங்க கொடுக்கல. ஸோ பக்கா பிளான்ட் மாதிரி தெரியல. இதுக்குள்ளே போனால் கூட்ட நெரிசல் ஏற்படும், இது சின்ன இடம், விஜய் அவர்கள் வந்தால் லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க தெரியும். ஸோ கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் நமக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம வேடிக்கை பார்ப்போம். ஆஃப்டர் this இந்த மாதிரி விஷயம் நடந்த அப்புறம் என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம். இது யார் சொல்லி செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்கன்றலாம் நமக்கு தெரியாதுங்க. சிபிஐ விசாரணை வந்தால் தெளிவாக மாட்டுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எதுக்குமே நமக்கு இப்போ பர்மிஷன் கிடையாது. கொடுத்து பாருங்க, எல்லாருமே சொல்கிறாங்களா, மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, எத்தனை பேர் சொல்கிறாங்க CBI விசாரணை கொடுங்க கொடுங்கன்ட்டு. நாங்களும் சொல்கிறோம், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் எல்லாருமே கேட்குறோம். கேட்குற ஒரு விஷயம் தானே, நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க? கொடுத்தா தெரிஞ்சிரும்ல யார் மேலே தப்பு இருக்குன்ட்டு. ஸோ இதெல்லாம் மறைக்கும் போது நிஜமாலே நமக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ எல்லாருமே மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கரூருக்கு வரல, விஜய் அவர்கள் அந்த மக்களை சந்திக்கல, விஜய் அவர்கள் அந்த தொகையை நேரிட்டு வந்து கொடுக்கணும், எல்லாருமே விஜய் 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 விஜய்னே பேசிட்டு இருக்காங்களே தவிர யாருமே இந்த சைடு யோசிக்கவே மாட்டாங்களே. எல்லாம் அந்த அதுக்கு பர்மிஷன் கொடுத்த அதிகாரிகள்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க வெளியே, ஒரு பிரச்சனை இல்லாமல். அந்த ஊரில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காரு, அடுத்த வேலையை பார்த்துட்டு சுற்றிட்டு இருக்காரு. நேற்று கூட ஒரு விஷுவல் பார்த்தேன், கமலஹாசன் அவர் கூட உட்காந்து, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கமல் அவர்கள் செந்தில் பாலாஜி எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்காருன்ட்டு, அவர் கூட ஒரே காரில் உட்காந்து போறாரு.
நீ போ 11 மணிக்கு வண்டி கட்டிக்கிட்டு, யாராவது தடுத்தா, அதிகாரி தடுத்தால் அந்த அதிகாரி இல்லாமல் செய்கிறேன் என்கிறாரே, அவரை வேலையை விட்டு நீக்கிறத பத்தி சொல்றாரா, இல்ல இவரை செய்ய முயற்சி செஞ்ச மாதிரி கொலை பண்றதை பத்தி சொல்றாரா? எப்படி பார்த்தாலும் நீ கிரிமினல், எப்படி பார்த்தாலும் நீ குற்றவாளி. உன் பேச்சில் இருந்து உன்னுடைய குற்றங்கள் வெளிப்படுகின்றன.
கமலஹாசன் மாதிரி ஒரு அறவேக்காடு என்ன சொல்றோன்னே தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஏன் கமலஹாசனுடைய வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க பார்க்கலாம். அந்த வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க, தைரியமா பேச சொல்லுங்க. இதனுடைய பின்னணியில பிஜேபி இருக்கு, இதனுடைய பின்னணியில அதிமுக இருக்கு. கமலஹாசனுடைய வேட்பாளர், பிஜேபியினுடைய வேட்பாளர், அதிமுக வேட்பாளர் இந்த தொகுதியில இதே வந்து செவந்தி வளையத்துல வந்து பேச சொல்லுங்க. நாங்கள் மணல் எடுக்க அனுமதிக்க
இதெல்லாம் நான் எங்கே போய் சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளோ விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது, இதுதாங்க அரசியல். ஸோ இதை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் உங்ககிட்ட ஓப்பனாக பேசணும். ஆனால் நமக்கு அவ்வளோ அழுத்தங்கள் இருந்தது. நம்ம ஒரு தண்ணீர் பந்தல் வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வச்சாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக. அதே மாதிரி எங்கள் ஏரியாலும் நிறைய இடத்துல வச்சிருந்தோம் இந்த வெயில் காலத்தில். அப்போ பர்டிகுலர் ஒரு இடத்துல நாங்கள் கேட்குறோம், அங்கே இருக்கிற காவல்துறை அங்கே பர்மிஷன் இல்லைன்றாங்க. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன், என்னோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், எங்களுக்கு தண்ணீர் பந்தல் பர்மிஷன் கிடைக்கல, அது என்ன ஆகுதுன்ற அப்டேட்ஸ் நான் கொடுக்குறேன்ட்டு. நம்மளால அங்கே வைக்கவே முடியலங்க. அதாவது அந்த பர்டிகுலர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எல்ஏ வருவாராம், துணை முதலமைச்சர் வருவாராம், அதனால நம்ம தளபதி தலைவரோட ஃபோட்டோ வச்சு அங்கே தண்ணீர் பந்தல் வச்சா அவங்க யூட்டர்ன் பண்ணுற இடம் அது பார்த்தா அவங்களுக்கு எரிச்சல் வரும், அதனால அது வைக்கக்கூடாதுன்ற மாதிரி காவல்துறையில சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் அட்வொகேட்டை கொண்டு போய் மூவ் பண்ணோம், எங்கள் நிர்வாகிகள்லாம் போய் பேசணும், எங்களை சுத்து போட்டு நின்னாங்க. காவல்துறையே எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல. ஸோ எங்ககிட்டே அப்படி இருக்காங்கன்னு போது இதெல்லாம் ஏமாத்திரம் யோசிச்சு பாருங்க. ஸோ இதில் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ மக்கள் தாங்க பதில் சொல்லணும், மக்கள் கையில் தான் இருக்குது. இது நம்ம எவ்வளோ பேசினாலும் சரி, காவல்துறை சைட்லேருந்து பேசினாலும் சரி, நீதிமன்றத்துலேருந்து தீர்ப்பு வந்தாலும் சரி, மக்கள் முடிவு பண்ணுறது தான் ஆட்டமே இருக்குது. ஸோ தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும், முக்கியமாக கரூரில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். நேற்று போட்ட வீடியோவுக்கு கூட சொன்னேன், நம்ம நிர்வாகிங்க கரூரை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவங்க வீட்டுக்கு போய் அவங்கள சந்திச்சுக்கும் போது அவங்க சொன்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ ஒரு வீட்டில் இறந்துருக்க, நம்மளால ஒருத்தர் வீட்டில் இறந்துருக்காங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்மளை இதுக்கு முன்னாடி சொன்னது தான் வீடியோவில், நம்மளை அவங்க வீட்டுக்குள்ளே சேர்ப்பாங்களா? அவங்கள நம்மளை வரவேற்று உள்ளே உட்கார வச்சு அவங்க துக்கத்தில் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணி நிறைய நிறைய நேரம் பேசணும். இப்போ நேற்று தான் கமல் அவர்கள் போகிறாரு, அவர் போய் அங்கே ஒரு அரசியல் பண்ணுறாரு, செந்தில் பாலாஜி போகிறாரு, அவர் ஒரு அரசியல் பண்ணுறாரு, நிறைய கட்சி நிர்வாகிகள் போகிறாங்க, இவங்கெல்லாம் போகிறாங்க. ஏன் விஜய் அவர்களுக்கு பர்மிஷன் இல்லை?
ஏன் விஜய் அவர்கள் போனால் என்ன தப்பு? ஸோ அவ்வளோ மணி போட்டிருக்கோம், இன்னும் எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கல. ஸோ இதெல்லாம் நம்ம யார்கிட்ட எங்கே போய் சொல்கிறேன்னு தெரியல. கூடிய விரைவில் விஜய் நான் வீடியோ கால் மூலியமாக பேசிட்டு அதுக்கப்புறம் நேரில் சந்திக்கிறாங்கன்ற இன்ஃபர்மேஷன்லாம் வந்திருக்கு. ஸோ நம்ம பொதுச் செயலாளரையும் நம்ம இணை செயலாளர் இந்த மாதிரி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் இதுக்கெல்லாம் முன்னுரமாக இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் தூக்கி உள்ளே உட்கார வச்சுட்டா அடுத்த கட்டம் நவராது தமிழக வெற்றி கழகம் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கிறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்த அந்த அதிகாரி எங்கே போனார்? தமிழக வெற்றி கழகம் இந்த சந்துக்குள்ளே இந்த இடத்துல விஜய் அவர்கள் நின்று பேசலான்னு ஒரு பர்மிஷன் சைன் போட்டு கொடுத்தாருல, அந்த நிர்வாகி எங்கே? இவருக்கு பர்மிஷன் ஓகே சாங்ஷன் பண்ணி கொடுத்தாருல, அந்த நிர்வாகி எங்க? இந்த லெட்டரை வாங்கி வச்சார்ல, அந்த நிர்வாகி எங்க? ஸோ இதுக்கு பாதுகாப்புக்கு வந்தாங்களா? 100 சில்லற போலீஸ் எல்லாம் வந்தாங்கன்னு சொல்றாங்க, அந்த போலீஸ்காரங்களாம் இப்போ எங்க? இவங்கெல்லாம் எங்க எங்கன்னே தெரில நமக்கு. ஸோ நம்மளை மட்டும் தேடுறாங்க, இவங்க தலைமறைவு அவங்க தலைமறைவு. நியூஸை திறந்தா விஜய் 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 முன்னாடி சொன்ன மாதிரி தான். இதை மட்டும்தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்களே தவிர மற்ற எதுவுமே கேட்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை. கேட்டால் இது ஜனநாயக நாடு, தமிழ்நாட்டில் நம்ம சுதந்திரமாக இருக்கலாம், சுதந்திரமாக பேசலாம். எங்கே பேச விட்றாங்க? பேசினா தூக்கி உள்ளே உட்கார வைக்கிறதுக்கும் நம்ம மேலே வழக்கு போடுறதுக்கு மட்டும் ரெடியாக இருக்கிறாங்க தவிர மற்றபடி ஆளெல்லாம். நான் இந்த கேட்ட கேள்விகள்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இன்னும் எடுத்து சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பேசி பேசி நம்ம டயர்டு தான் ஆகணுமே தவிர நமக்கு நியாயம் கிடைக்குதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இதுக்கான பதில் நீங்கள் தான் கமெண்டில் தெரியப்படுத்தணும். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அதுக்கான தகுந்த ரிப்ளை நான் முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்க பார்க்குறேன். ஸோ என் இன்ஸ்டாகிராம் பேஜ் பேர் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் ஜே அஸ்வின். ஸோ ஸ்க்ரீனில் காட்டுறேன், வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட கருத்துக்கள்லாம் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஏதாவது ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கரூரில் நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வெளியே சொல்ல முடியாமல் இருந்ததுன்னா எனக்கு அனுப்புங்க. நம்ம வீடியோ மூலியமாக நம்ம அதை தெரியப்படுத்துவோம். உங்களோட பேர்லாம் யாரும் சொல்ல மாட்டேன். நிறைய பேர் மெசேஜ் அனுப்பும்போது தான் சொல்கிறீங்க, நண்பா என் பேர் சொல்கிறத, என்னோட ஐடி சொல்கிறத, அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணாமல் இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறேன். உங்களோட பேர், விலாசம், நீங்கள் யாருன்றெல்லாம் நம்ம தெரியப்படுத்தவே மாட்டோம். உண்மையான ஆதாரங்களாக இருந்தால் எனக்கு தாராளமாக நீங்கள் அனுப்பலாம். வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் தான் என்னோட பேஜ். அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அது ஜென்யூனாக இருந்ததுன்னா நம்ம மக்கள்கிட்ட அதை கொண்டு வந்து சேர்ப்போம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதி பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் அப்கமிங் நம்மளோட அப்டேட்ஸ் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.